ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
மதுரை SS காலனியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை மகா கணபதி ஹோமம், மங்கள இசை, தமிழ் திருமுறை, விக்னேஸ்வர பூஜை, யாகசாலை பிரவேசம், மகா பூர்ணாஹுதி தீபாராதனை, கோபூஜை, இரண்டாம் யாகசாலை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வேத விற்பனர்கள் வேத மந்திரம் முழங்க, மங்கள இசை முழங்க யாகசாலை பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்டது. காளியம்மன் சிலைக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்த கோடி பொது மக்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாளையும் அன்னதானம் நடைபெறுகிறது. இந்த கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் சிறப்பாக செய்தனர். பக்த கோடி பொதுமக்கள் காளியம்மன் அருள் ஆசி பெற்று சென்றனர்.
ஓம் மனோபிரதிமன்யே சுதா, ஓம் மனோன்மன்யே சுதா, ஸ்ரீ பரிவாரவிதாய ஸ்வதா, ஓகீவர சமாயுக்தா நாகவல்லி.
பூததமன்யே சுதா,
நாராயண மாதவ ரிஷிகேஷ பத்மநாப திரிவிக்ர.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாரும் குலவை போடுங்கம்மா. எல்லாம் குலவை போடுங்க. ஓம் சக்தி. எல்லாம் குலவை போடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. குலவை போடுங்க, நல்லா குலவை போடுங்க. ஓம் சக்தி.
சுவாமி கலசமானது ஆவாகனம் செய்திருக்கிறார்கள். எல்லா சுவாமி எல்லாம் பிரார்த்திக்கணும். ஓம் சுவாமி கலசமானது ஆவாகனம் செய்திருக்கிறார்கள். எல்லா சுவாமி எல்லாம் பிரார்த்திக்கணும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ராஜபூஜாய தேவாய தாரணே ரோதயாய அந்த தேவதாமுத்தகே நமோ. இப்பொழுது அம்பாளுக்கு அபிஷேகமாக நடைபெறுகிறது. மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற பெண்கள் நிறைய பேர் நல்லா. ஓம் ராஜாதிராஜாய பிரகன்யாகினே நமோ வஜமே ஜமனாய குர்மஹே யமே காமான்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.